ஓம் சரவண பவ. என் அன்பு பிள்ளையே, முருகன் இருக்க உனக்கு பயம் எதற்கு? எப்போதும் உனக்கு துணையாக இந்த அப்பன் முருகன் உனக்கு இருப்பேன். இன்று ஒருவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. அந்த அழைப்பு வந்தவுடன் உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. மனதில் எப்போதும் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் போல் உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டு வா. நீ எதையும் நிரூபிக்க போராட வேண்டியதே இல்லை. மனதில் சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதை நீ உணரு. நீ நினைப்பது போல் வெற்றியும் வரும், பொருளாதார முன்னேற்றமும் நிகழும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரும் நேரம் அருகில் உள்ளது. நிச்சயமாக நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். நீ தோற்கவும் இல்லை, இனிமேல் தோற்கப் போவதும் இல்லை. ஏனென்றால் நான் உன்னை வழி நடத்துகின்றேன். திடீரென உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதுவரை மனம் அமைதியுடன் இரு. எல்லா விஷயங்களுக்கும் தக்க நேரமும் காலமும் தேவை. நீ என்னுடைய தங்க பிள்ளை. உனக்கு நிச்சயமாக நன்மையே நடக்கும். நீ யாரை மனதார விரும்பிக் கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையே என்று அனுதினமும் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாயோ, அந்த ஒருவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. அந்த அழைப்பு வந்தவுடன் உன் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகிவிடும். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் என்ற நம்பிக்கையோடு இரு பிள்ளையே. அந்த நம்பிக்கையே உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். நான் இருக்கின்றேன் உன் பக்கத்தில். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. என் அருள் என்றும் உன்னை காத்து வழிநடத்தும். நான் உன்னை ஒருபோதும் அழு, புலம்பு, கவலைப்படு என கூறியதே இல்லை. நான் உன்னிடம் எப்போதும் சொல்வது ஒன்றுதான், நம்பு, பொறுமையாக இரு. உன் கண்ணீரை துடைக்கும் கரம் நானே. உன்னோடு நிழலாய் உயிராய் நான் இருக்கின்றேன். நீ சோர்ந்து போகாமல் தைரியமாக இருக்க வேண்டும். உன் பாதையில் இருந்த தடைகள் அனைத்தையும் நான் கலைத்து விட்டேன். மெல்ல மெல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி பரவ தொடங்குகின்றது. நீ என்னை எத்தனை அன்போடு பக்தியோடு வணங்குகிறாய் என்பதை நான் அறிவேன். அதனால் கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு.
நீ நினைத்த உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். சந்தோஷமாக இரு. ஓம் சரவண பவ.